வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வல்லாரை தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வல்லாரை வந்து குழந்தைங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சிக்கு நல்லது, ஞாபக சக்தி அதிகரிக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்காட்டி கூட இந்த வல்லாரை இலை 4 பறித்து போட்டு மோர் விட்டு மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே உப்பு போட்டு கலந்து கொடுங்க. அந்த மாதிரி மோரில் கூட கலந்து கொடுத்தா வயிற்று புண்ணாறும். நல்ல நிறைய நன்மைகள் இருக்குதுங்க வல்லாரை கீரையில். இன்றைக்கி வந்து நம்ம வல்லாரை தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா இந்த வல்லாரை கீரையை வந்து நல்லா வதக்கிடணும். இப்போ இந்த வல்லாரை கீரையை நல்லா இதில் சேர்த்து நல்லா அப்படி எண்ணெயிலே நல்லா சுருங்க வதக்கிங்க. இது வந்து ஹைப்ரிட் வல்லாரை தாங்க. நாட்டு வல்லாரெல்லாம் வந்து வயல் ஓரம் வரப்பு நல்லா இருக்கும்ல, அதுல எல்லாம் கிடைக்கும். நல்லா அதுனா குட்டி குட்டியா இருக்கும். அதுனா அந்த பின்னாடி இருக்க காம்போட கூட அப்படியே போட்டுக்கலாம். இதுல நான் காம்பெல்லாம் நல்லா சுத்தமா கட் பண்ணிட்டு வெறும் இலையை மட்டும் சேர்த்துருக்கோம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. நல்லா அந்த இலையில நல்லா சுருங்கிடணுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வேற பாத்திரத்துல மாத்திக்குவோம். இங்க பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு சுருளை வதக்கியாச்சுங்க. நான் வேற பாத்திரத்துல மாத்தியாச்சு. வந்து அதே கடாயில நான் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துப்போம். இப்போ உளுத்தம் பருப்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துப்போம். எல்லாம் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வரமிளகா, புளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரை கிடைச்சா விடாதீங்க. இந்த மிளகா டயத்துல தான் வல்லாரைக்கீரை கிடைக்கும். நல்லா மோரில் அடிச்சு கொடுத்தீங்கன்னா கீரையை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மோர் தயிர் நல்லா கெட்டி தயிரை ஊற்றி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி தண்ணி கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணு நல்லா ஆறும். பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்க இறக்கி குடிக்கலாம். வாரத்தில் 2 தடவை 3 தடவை சேர்த்துக்கிட்டோம்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும்பாங்க. ஆனால் என்ன நாட்டு வல்லாரையா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹைப்ரிட்டு தான். புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஒரு 10 எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். இதெல்லாம் நல்லா இப்போ இதோட 10 பல்லு பூண்டு கட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு 10 பல்லு பூண்டு கட் பண்ணியிருக்கோம், அதையும் இதை சேர்த்துப்போம்.
பூண்டு கலர். இப்போ தேங்காய் வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்ததெல்லாம் அதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஓட்டிக்கலாம். ஓட்டிட்டு வந்து கீரையை சேர்த்துப்போம். இங்கே பாருங்க, அப்படியே ஒன்று பாதியமாக ஓட்டியாச்சு. இப்போ கீரையும் இதோட சேர்த்து ஓட்டிக்கலாம். நல்லா நைஸாக ஓட்டிக்கலாங்க. தேவையான தண்ணி சேர்த்துட்டு ஓட்டிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா விழுதா ஓட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ இந்த விழுதெல்லாம் நான் இதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா தட்டிக்கலாம். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் மட்டும் சேர்த்துப்போம். ஏன்னா கீரையில இருக்க அந்த ஒரு மாதிரி தெவட்டுற மாதிரி இருக்கும், கசப்பு தன்மை மாதிரி, அது வந்து எடுக்கிறதுக்கோசம் தான் வெல்லம். அவ்வளோதாங்க, நம்ம வல்லாரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியை ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கு மேலால் தடவி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிடாட்டி நீங்கள் ப்ரெட்டு வாங்கி டோஸ்ட் பண்ணி ப்ரெட்டில் தடவி கொடுத்தாலும், ப்ரெட்டில் டோஸ்ட் பண்ணி தடவி கொடுத்தாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. எப்படியாவது இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். MV yogasri கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.